ஒருங்கிணைப்பில் போராளி ஆம்ஸ்ட்ராங்கருடைய படுகொலைக்கு நீதி கேட்டு இந்த வழக்கினை சிபிஐ வசம் ஒப்படைக்க கோரியும், பட்டியலின தலைவர்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்கிட கோரி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாவட்ட பொருளாளர் அண்ணன் சிவராஜ் அவர்களே, புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற காவல்துறை நண்பர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்ற வியாபார பொதுமக்களே, பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய உலக வரலாற்றை மாற்றி எழுதிய தலைவன் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் இருக்கின்ற மகாராஷ்டிரா மாநில மண்ணை வணங்கி, சென்னை மாநகரத்தை ஆண்டு கட்டி ஆண்ட மாவீரன் அண்ணன் பூவையார் இருக்கின்ற அந்த மண்ணை வணங்கி, இன்றைக்கு தமிழகத்திலே இரண்டு படுகொலைகள் தமிழ்நாடு பேச வைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரு கேள்விக்குறி எழுந்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்டத்திலே தம்பி தீபக், சென்னையிலே நம்முடைய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கூலிப்படையினுடைய கையிலே தமிழகத்துடைய காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்ற கேள்வி எழுந்து கொண்டிருக்கிற தோழர்களே, ஒரு காவல்துறை அரசு நிர்வாகம் தமிழக அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, இல்லை கூலிப்படையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா? நான் கேட்கிறேன், தமிழகத்துடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? உங்களுடைய சட்டம் ஒழுங்கு, நம்முடைய அம்மா மாயாவதி அவர்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய இறுதி அஞ்சலி செலுத்த வருகின்ற போது அஞ்சலி செலுத்திவிட்டு ஊடகத்தில் பேட்டி கொடுத்தார்கள், தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது என்று சொல்லி. இதை விட என்ன சொல்ல வேண்டும்? ஒரு தேசிய தலைவர் பகன்ஜி மாயாவதி அவர்கள் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை பற்றி ஒற்றை வரிகளை சொல்லி சென்றார்கள். ஸ்டாலின் அரசாங்கம், திமுக அரசாங்கம் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு தமிழகத்துடைய ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் பிஎஸ்பி பகுஜன் ஜமாத் கட்சி, மிகப்பெரிய ஒரு கட்சி, அந்த கட்சியுடைய மாநில தலைவருக்கு என்ன பாதுகாப்பு நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள்? ஒரு தனி தலைவருக்கு என்ன பாதுகாப்பு வழங்கியிருக்கிறீர்கள்? நான் கேட்கிறேன், இந்த காவல்துறையை உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது?
மரியாதைக்குரிய டிடிபி அவர்களே, மரியாதைக்குரிய சென்னை மாநகரத்துறை காவல் ஆணையர் அவர்களே, உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வுகளை ஒரு சாதாரண கட்சியுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிற நான் எங்கே செல்கிறேன், என்ன நிகழ்ச்சிக்கு செல்கிறேன், எங்கே இருக்கிறேன் என்று உளவெடுத்துக் கொண்டிருக்கிற உளவுத்துறை ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், மிகப்பெரிய கட்சி தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை முன்பாக அறிந்திருக்கும் உளவுத்துறை, முன்பாக தெரிந்து வைத்திருக்கின்ற உளவுத்துறை பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டாமா? உங்களுடைய பாதுகாப்பு எங்கே? சாமானிய ஒரு தலித் இளைஞன், சாமானிய ஒரு தலித் இளைஞன், பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞன் ட்ரிபிள்ஸ் போனான் அப்படின்னா அவனுக்கு வழக்கு. ஒரு சாதாரண பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞன் ஒரு சிறிய தவறு செய்துவிட்டால் அங்கே காவல்துறை வீடு புகுந்து அடித்து தூக்கும். ஆனால் இந்திய நாட்டிலே சட்டத்திலேயே புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய வழியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற, அவருடைய கொள்கையை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மாவீரன். அண்ணன் பூவை மூர்த்தியாருடைய படை தளபதியாக இருந்து பூவை மூர்த்தியார் எப்படி சென்னை மாநகரத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாலோ அதுபோல தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற ஒரே காரணத்தினால் எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் காளிதாஸ் அவர்கள் சில விஷயங்களை சொன்னார்கள். இதற்கு முன்பாக இதற்கு பின்புறத்திலே பிற அரசியல் சதிகள் இருக்கிறது. வட சென்னையிலே, தென் சென்னையிலும் அங்கே என்ன பஞ்சாயத்து என்ன நடந்தாலும் தலித் மக்கள் பாதிக்கப்பட்டால் அங்கே களத்தில் நிற்கக்கூடியவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். ஆக இந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இவர்களுக்கு பெரிய பெரிய மிகப்பெரிய ஒரு அச்சமாக இருந்திருக்கிறார். அதனாலதான் இந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையிலே மிகப்பெரிய ஒரு அரசியல் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அவன் யாரு? ஜம்போ செந்தில். அவனை போலீஸ் தொடவே முடியாத பெரிய ரவுடி. இதுவரைக்கும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூலிப்படை பூரா சென்னையில அடைக்கலம் கொடுத்து ஒவ்வொரு சம்பவத்துக்கும் பின்புறத்தில் இருக்கக்கூடிய சம்போ செந்தில ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கல? உங்க காவல்துறை எங்க போச்சு? சம்போ செந்தில் மீது இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல காவல்துறை. அப்போ தமிழகத்துடைய காவல்துறை ஒருதலை சட்டமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதா? தலித் மக்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதியா? இன்னைக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை சிபிஐ உடைய வசனத்திலே ஒப்படைப்பதிலே உங்களுக்கு என்ன தயக்கம்? பல உண்மைகள் வெளியே வந்துவிடும், பல குற்றவாளிகள். இன்னைக்கு திமுக, அண்ணா திமுக காரன், பிஜேபி எல்லாம் கூட்டா சேர்ந்து பண்ணியிருக்கிறோம். அப்போ ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவன், ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த தலைவன் சமநீதியிலே வந்துவிடக் கூடாது, அவன் பொது அங்கீகாரத்தை பெற்றுவிடக் கூடாது, பொது இடத்தில் அவன் பஞ்சாயத்து பேசிவிடக் கூடாது என்பதிலே காவல்துறையும் உடந்தையாக இருக்கிறது. இதுதான் உண்மை தோழர்களே. இந்த சம்பவத்திலே நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற காவல்துறை, நூறு மீட்டர் இருக்கிற காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை சம்பவம் என்ன நடக்கும் என்பது தெரியாதா? சேரன்மகாதேவியிலே இப்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் பேசிக் கொண்டிருப்பதை அங்கே காவல் நிலையத்தில் இருக்கிற சிசிடிவி கேமராவை பார்த்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜி வந்து விட்டது. நீங்க ஒரு பத்து வருஷம் முன்னாடி இந்த மாதிரி டெக்னாலஜி கிடையாது. ஆனால் இன்றைக்கு சென்னை மாநகரத்திலே சின்ன முடுக்கல் நுழைஞ்சாலும் அங்க என்ன நடக்குங்கிறது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை பார்க்கலாம். அந்த அளவுக்கு சிசிடிவி டெக்னாலஜி இருக்கக்கூடிய காவல் நேரத்தில் ஏன் நாலு பேர் சந்தேகத்திடமா போறாங்கிறது தெரியாதா காவல்துறைக்கு, உளவுத்துறைக்கு தெரியாதா? ஆக இந்த சம்பவத்திலே முழு பொறுப்பேற்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுடைய காவல்துறைக்கு இருக்கிறது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை தான் நான் சுட்டிக்காட்டுகிறேன், சொல்ல விரும்புகிற தோழர்களே. ஆகவே அந்த ஆம்ஸ்ட்ராங்கருடைய படுகொலைக்கு சிபிஐ விசாரணை நடத்தி இதற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் யார் என்றாலும் பாரபட்சம் இல்லாமல் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு அண்ணன் தேவேந்திரன் அவர்கள் சொன்னது போல மொத்த முதற்கட்டமாக சேரன் மகாதேவியில் ஆரம்பித்திருக்கிற இந்த போராட்டம் தமிழக தலைவர்களே தலித் மக்கள் வீதிக்கு வந்தால் தாங்காது என்பதை எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி போராளி ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வழக்கை சிபிஐ அவர்கள் ஒப்படைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலித் தலைவர்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் சொல்லி கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த் தோழர்களே.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.